சங்க இலக்கியங்களில் நூற்றுக்கும் மேற்பட்ட வீர வழிபாடு பற்றிய குறிப்புகள் இருந்தாலும் கூட சங்க காலத்திய நடுகல்லாக எங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஆறு வரை கிடைக்கவில்லை. தமிழக தொல்லியல் ஆய்வுத்துறை பல கல்வெட்டுகளை புத்தகமாக தருமபுரி மாவட்ட நடுகற்கள், சந்தூர் நடுகற்கள், செங்கம் நடுகற்கள் என்று பல புத்தகங்களை நாங்கள் போட்டிருக்கிறோம். அவையெல்லாம் கிபி ஆறாம் நூற்றாண்டுக்கு பிறகு கிடைத்த நடுகற்கள், பெரும்பாலும் வட்டெழுத்து என்று சொல்லக்கூடிய எழுத்தில் எழுதப்பட்ட நடுகற்கள். ஆனால் சங்ககால நடுகற்கள் என்பது இந்த புலிமான் கோம்பையிலே மூன்று கிடைத்தது. அந்த மூன்றிலுமே எந்த விதமான சமய கருத்துக்களும் இல்லை, எந்த விதமான வடசொல் கருத்து கலப்பு இல்லை, வட எழுத்து கலப்பு இல்லை. சாமானிய மக்களின் இறப்புச் சடங்கோடு தொடர்புடைய கல்வெட்டுகளாக அவை இருந்தன. வேலூர் அவ்வன் பதவன் என்று ஒரு கல்வெட்டு, கல்பேடு தீயன் என்று ஒரு கல்வெட்டு, கூடலூர் ஆகோள் என்று ஒரு கல்வெட்டு. இந்த கூடலூர் ஆகோள் பூசல் கா நிறை கவர்தல் நிறை மீட்டல் என்பதை சங்க இலக்கியங்களை நிறைய கேள்விப்பட்டிருப்போம். அதான் நமது பழைய போர் முறை. ஒரு ஊரை அழிக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த ஊருக்குரிய ஆநிரைகளை கவர்ந்து வருவது. கரந்தை, வாகை, உளிஞை என்று ஒரு நான்கு ஏழு திணைகளை சொல்லுவோம். அதுதான் நமது போர் முறை. எனவே அதைத்தான் இந்த கூடலூர் ஆகோள் என்ற ஊரிலே அந்த சொல்லின் மூலமாக தொல்காப்பியத்தில் சொல்லப்பட்ட அந்த நிறை கவர்தல் நிறை மீட்டல் போன்ற செயல்கள் இந்த ஊரில் நடந்திருக்கின்றன என்பதை இந்த கல்வெட்டுகள் பதிவு செய்திருக்கின்றன. இது கிடைத்த பிறகுதான் நமது எண்ணம் மாறியது. மூன்றாம் நூற்றாண்டிலே தான் தமிழர்களுக்கு எழுத்து கிடைத்தது, அதுவும் இறக்குமதி செய்யப்பட்ட எழுத்து என்ற கருத்து மாறி, இல்லை, அதற்கு முன்பாகவே சமய கலப்பின்றி மக்களுடைய வாழ்வியல் சடங்கோடு இறப்பியல் சடங்கோடு எழுத்துக்களை நடுகற்களாக நடக்க நடக்கூடிய வழக்கம் இலக்கியத்திலே சொல்லப்பட்டதற்கு இலக்கணமாக இங்கே கற்கள் கிடைத்தன என்ற பிறகு நமது கருத்து மாறியது. அதற்கு மேலும் சான்று கொடுக்கின்ற வகையிலே பழனிக்கு பக்கத்திலே ஒரு பொருந்தல் என்னிடத்திலே அகழாய்வு மேற்கொண்டோம். அந்த அகழாய்விலே ஒரு பானை, ஒரு என்ன சொல்றது, அதுக்கு பேர் ரிங் ஸ்டாண்ட், பிரிமணின்னு சொல்லுவோம். அதில் வ யா ரா என்ற மூன்று எழுத்துக்கள் தமிழி. இப்போ நம்ம தமிழ் பிராமின்னு இவ்வளோ காலம் சொன்னோம். இப்போ நாங்கள் தமிழின்னு தான் சொல்கிறோம். தமிழ் பிராமி என்று சொல்வதை தவிர்க்கிறோம். என்றால் தமிழி என்பது கிமு ஆறாம் நூற்றாண்டிலேயே இருந்தது என்பதை இப்போ நம்ம எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டோம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்கள்.